விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இஸ்ரேலிலிருந்து தங்களினுடைய நாட்டு பிரஜைகளை வெளியேறுமாறு அல்லது பாதுகாப்பான இடங்களிலே தங்கிக் கொள்ளுமாறு அமெரிக்காவினுடைய இஸ்ரேலுக்கான தூதரகம் தங்களினுடைய இஸ்ரேல் வாழ் அமெரிக்கர்களுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. ஒரு சிவப்பு எச்சரிக்கை என்று கூட இதனை கருதலாம். அதன் அடிப்படையில் ஜெருசலமில் இருக்கக்கூடிய அமெரிக்க தூதரகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் பற்றி சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இரண்டு காரணங்களுக்காக இந்த முன்னறிவிப்புகள் செய்யப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக தொடர்ந்து வரக்கூடிய வாரங்களிலே ஹவுதிகளினுடைய தாக்குதல் உக்கிரமடையலாம். தாக்குதல் உக்கிரமடைகின்ற போது அதில் அமெரிக்க பிரஜைகளும் சிக்கிக்கொள்ளலாம் என்ற அச்சத்தின் காரணமாக ஒரு புறமும், மறுபுறம் இஸ்ரேல் பிரதமருக்கு எதிராக வலுத்திருக்கக்கூடிய போராட்டங்கள் உக்கிரமடையும் தன்மை கொண்டிருப்பதனால் அதன் மூலமாக ஏதேனும் கலவரங்கள் ஏற்படும் பட்சத்தில் அதிலும் அமெரிக்கர்கள் சிக்கிக்கொள்ளலாம். ஏனென்றால் அமெரிக்கர்களுக்கு எதிராகவும் சேர்த்துத்தான் ஒரு சில இடங்களிலே இந்த ஆர்ப்பாட்டங்கள் இஸ்ரேலிலே இடம்பெறுகிறது என்பது மிக முக்கியமானது. அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. ஆகவே இந்த இரண்டு விடயங்களுக்காகவும் தான் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இவைகள் தொடர்பில் முழுமையாக பார்க்கலாம். முதல் காரணமான அமெரிக்காவினுடைய அதாவது பிரஜைகளுக்கு ஏன் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது என்றால், ஹவுதிகள் நடாத்துகின்ற தாக்குதல் சில சிவப்பு எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கின்றன, சில இடங்கள் குறித்து கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த இடங்களிலே ஏவுகணைகள் அதிகமாக தாக்குதல்கள் இடம்பெறலாம் என்று அந்த இடங்கள் குறிப்பாக டெல் அவிவ் பிராந்தியத்தை அண்மித்திருக்கின்றன. எனவே அங்கு இருக்கக்கூடிய அமெரிக்க பிரஜைகள் உடனடியாக ஒன்றில் அந்த இஸ்ரேலை விட்டு வெளியேறுவது அவர்களுடைய பாதுகாப்புக்கு உசிதமானது, அல்லது அவர்கள் பாதுகாப்பான இடங்களை நோக்கி செல்வது அவர்களுடைய பாதுகாப்புக்கு உசிதமானது. எனவே இந்த இரண்டில் எது உசிதமானது என்பதனை பார்த்து செய்வதற்கு அமெரிக்க பிரஜைகள் கவனம் செலுத்த வேண்டும் என்பதுதான் அமெரிக்காவினுடைய ஜெருசலமில் அமைந்திருக்கக்கூடிய தூதரகம் விடுத்திருக்கக்கூடிய அறிக்கையினுடைய சாராம்சம். ஜெருசலத்தில் இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய தூதராலயம் விடுத்திருக்கக்கூடிய மற்றொரு அந்த அறிக்கையினுடைய மற்றொரு காரணியாக சுட்டிக்காட்டப்படுவது இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவினுடைய பதவி நீக்க கோரி இடம்பெறுகின்ற போராட்டங்கள். குறிப்பாக பலஸ்தீனிய ஹமாஸ் அமைப்பின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அமெரிக்க பிரஜைகளை விடுவிப்பதற்கு தான் இஸ்ரேல் அரசாங்கம் ஆர்வம் காட்டுகிறதே தவிர இஸ்ரேல் பிரஜைகளை விடுவித்துக் கொள்வதற்கு ஆர்வம் காட்டவில்லை என்று ஒரு புறம் அமெரிக்காவுக்கு எதிராகவும் அந்த ஆர்ப்பாட்டத்தில் கோஷங்கள் எழுப்பப்படுகின்றன. ஆகவே இந்த நேரத்தில் அமெரிக்க பிரஜைகள் யாரும் அங்கே இருந்தால் அது அவர்களுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்கும். இஸ்ரேல் பிரதமருக்கு எதிரான இஸ்ரேல் மக்களின் ஆர்ப்பாட்டம் சில போது அமெரிக்க பிரஜைகளையும் அது தாக்கும் என்ற ஒரு காரணமும் அங்கே சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. எனவே இந்த இரண்டு காரணங்களுக்காகவும் உடனடியாக பாதுகாப்பான விடயங்களை கையாளுமாறு அவர்கள் கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறார்கள். இது சுவாரஸ்யமான ஒரு விடயம் என்னவென்றால், அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு எதிராகவே அங்கு நடைபெறுகின்ற போராட்டங்களில் மக்கள் கோஷம் எழுப்ப ஆரம்பித்து விட்டார்கள். ஏனென்றால் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி அமெரிக்க பிரஜைகளைத்தான் இஸ்ரேலை பாதுகாக்க முயல்கிறார், இஸ்ரேல் பிரஜைகளை பாதுகாக்க முயலவில்லை. அதற்கு இஸ்ரேல் பிரதமரும் துணை போகிறார். இஸ்ரேல் பிரதமருக்கு எதிரான போராட்டங்களுக்கு மிக முக்கியமான காரணங்களாக அமைந்தது ஒன்று, ஷின்பெட்டினுடைய தலைமை பதவியாளர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டமை, அது முதல் காரணம். அடுத்த காரணம், பெரும்பாலும் இடம்பெறலாம் என்று கருதுகின்ற ஒரு விடயம் அதுதான் இஸ்ரேலினுடைய சட்டமா அதிபர் பதவி நீக்கப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இஸ்ரேல் பிரதமருக்கு எதிராக பல வழக்குகள் இருக்கின்றன. அவைகளை முன்கொண்டு சென்றவர் பதவியில் இருக்கக்கூடியவர். எனவே அவரை நீக்கிவிடுவது என்பது அவர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. அவை இந்த இரண்டுக்கும் எதிர்ப்பு தெரிவித்தும் இஸ்ரேல் பிரதமர் பதவி விலக கோரியும் தான் ஆர்ப்பாட்டம் இடம்பெறுகிறது என்பது மிக முக்கியமானது. எனவே இந்த நிலை இப்போது இஸ்ரேலிலே தொடர்கிறது. அன்பான நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள்.